தானம் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் வெறும் கண்ணாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். விழித்துக் கொண்டோர் விழித்துக் கொண்டார். விழித்துக் கொண்டோர் எல்லாம் விளைத்துக் கொண்டார். முன்னோர் குரட்டை விட்டோர் எல்லாம் ஓட்டி விட்டார்.
தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே.
போர் படைதனில் தொங்கியவன் வெற்றி இழந்தான்.
எங்க போர் படையிலையா?
சண்டை செய்ய போற இடத்துல போய் தூங்கினா ஜெயிக்க முடியுமா?
எப்படிங்க முடியும்?
போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான். உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான்.
எவனாச்சும் படிக்கிற பள்ளியிடத்துல போய் தூங்குவானா?
அது மட்டும் கிடையாது,
வேற
கடைதனில் தூங்கியவன் முதலிடம்தான். சொந்த கடமையில் தூங்கியவன் புகழிழந்தான். சில பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா. தூங்கா
தூங்காதே தம்பி தூங்காதே,
நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்கா
தூங்காதே தம்பி தூங்காதே தம்பி தூங்காதே தம்பி தூங்காதே.
தம்பி தூங்காதே, தம்பி தூங்காதே. மல்லிகை வெஞ்சங்க வண்டுத வன்கரப்பு வெள்ளி கனகிருந்த மைகரப்பு முல்லை மலர் மென்மாலை தோளசை வெள்ள நடந்தது பொன்மாலை அந்திப்பொழுது என்றார். அந்திப்பொழுதிலே அந்த நேரத்திலே ஒருவள் பருவத்தை காட்டி அழைப்பாளா அல்லது உருவத்தை காட்டி அழைப்பாளா? பருவத்தை காட்டி அழைத்தால் கண்களுக்கு கவர்ச்சியாக இருக்கலாம், உருவத்தை காட்டி அழைத்தால் மனதிற்கு கவர்ச்சியாக இருக்கலாம். பருவத்தை பற்றி வர்ணிப்பதா அல்லது உருவத்தை பற்றி வர்ணிப்பதா? பொன்னின் மணி கிண்கிணி புலம்ப மின்னம் மணி மேகலைகளை சிலம்படிகள் எழுப்ப சின்ன மலர் கொண்டு சில சேடியர்கள் சூழ அன்னமன வள்ளல மாமன் நிறுத்தார் என்பதற்காக நாரதர் தெரிவித்தபடி வேடரவம் அணிந்து வெள்ளிமலைச்சால் வந்து விட்டோம். ஆனால் வள்ளியின் திரைப்படம் இதுவாகத்தான் இருக்கக்கூடும். ஆனால் இங்குதான் வள்ளி இருக்கிறார் என்பதற்கான அறிகுறிகள் எதுவும் தன்படவில்லையே. வள்ளி இங்கு இருக்கின்றாளா? ஆடலும் சோய் என்று அழகாக பண்பாடுகின்றார். கூவாமல் கூவுகின்றால் கோகுல வாணி என்றெல்லாம் சொல்வார்கள். குழல் இனிது ஆழி நீதி என்பர் தம்மக்கள் மரளி சொல்கிறார். சத்தத்தை கேட்டவுடனே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எப்படி
இந்த சத்தத்தை எப்ப கேட்போம் கேட்போம் கேட்போம்னு ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இனிமையாகத்தான் இருக்கும். ஆனால் ஆடலும் சோகின்ற அழகாக பண்பாடுகின்றாலே பெண்பாவாய் வள்ளிக்கு திவரவர் எவரால் இந்த இடத்தில் குரல் எழுப்ப முடியாது என்பதற்காக நாரதர் தெரிவித்த வள்ளி இவர்தானா அல்லது நான் தேடி வந்த வள்ளி இவர்தானா என்பதற்காக அழகான ஒரு எடுத்துக்காட்டு. இந்த சத்தம் எங்க இருந்து கேட்டா எப்படிலாம் கேட்கும் தெரியுமா?
எப்படி?
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என தேடி வந்து செய்தி சொன்ன மயிலே மயிலே, தென்ன மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என தேடி வந்து செய்தி சொன்ன மயிலே மயிலே,
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
மாமா உன் பேர சொன்னா மாறி கொழுந்து ஆதான பொண்ணுக்கெல்லாம் காதோரம் போதும். மாமா உன் பேர சொன்னா மாறி
கொழுந்து
ஆதான பொண்ணுக்கெல்லாம் காதோரம் போதும். கனிமரம் போலே குளிர்ந்திடுமானே,
தனிமரம் போலே குளிர்ந்திடுமானே.
கனவிலெல்லாமே உன்னை எண்ணி ரசித்தேனே. இனி பூஞ்சோல குயில போல நான் பாடுவேன். அந்த இந்திர லோகமே இங்கு வந்தது போலவே, அந்த இந்திர லோகமே இங்கு வந்தது போலவே, உன்னை கண்டது மூகமே நித்தம் தந்தது தாகமே, அந்த இந்திர லோகமே இங்கு வந்தது போலவே. ஆத்தோரம் காத்து பற்றி பறக்குதடி ஆத்தாடி உன்னழகு தேர்ந்தோட. ஆத்தோரம் காத்து பற்றி பறக்குதடி ஆத்தாடி உன்னழகு தேர்ந்தோட. புதுமுகமாக அறிமுகமானே,
புதுமுகமாக அறிமுகமானே.
அறிமுக நாளில் உன்னடைக்கலமானே, இனி நீ சொல்லும் வார்த்தையில் தான் ஆளாகினேன்.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
என தேடி வந்து செய்தி சொன்ன மயிலே மயிலே,
தென்னை மரத்தோப்புக்குள்ளே
தென்ன மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே. நாரதர் தெரிவித்த வள்ளியை சந்திப்பதற்கு முன்பாக யார ஒரு ஆடொருவர் அங்கேயும் எங்குமாக உலவிக் கொண்டிருக்கிறார். யார் அவர், எதற்காக உலவுகின்றார்? இப்ப லேசா ஒரு கதையை சொன்னா கதையை கொண்டே ஒட்டையை முடிச்சு விட்டோம். இந்த தலையை வெட்டினா இல்ல மாரியம்மன் சொல்லிட்டு சொன்னோம்ல இல்லையா?
ஆ அதை சொல்லு.
இந்த தலையை வெட்டினது யாருன்னா ரேணுகாதேவி அம்மா. அந்த அந்த வெட்டப்பட்டவங்க வந்து ரேணுகாதேவின்னு சொல்லுவாங்க. ஜமதக்கினி.
ஆ நம்ம நம்ம கொண்டி மசையா
யார் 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 யாரு? அது கிடையாது. ஜமதக்கினி முனிவருடைய மனைவி. இந்த அம்மாவுக்கு என்ன தன்மைன்னா, குளத்துக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு கையை வீசிக்கிட்டு வெறும் கையோட போயிடுவாங்க.
இந்த குளத்துக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு ஏதாவது பாத்திரம் கொண்டு போனா தானே அங்கே எடுக்க முடியும்.
ஆ ஆமா
இவங்க என்ன செய்வாங்க, வெறும் கையோட போயிட்டு அங்கே போய் என்ன செய்வாங்கன்னா பச்சை மண்ணை எடுத்து உடனே பானையை செஞ்சு அதுல தண்ணி மந்துக்கிட்டு வருவாங்களாம்.
பலே.
காரணம் என்னன்னா அவங்க வந்து பதிவிரதையினுடைய தன்மை. இப்ப பதிவிரத தன்மை அவங்ககிட்ட இருக்கிறதுனால சொல்லுவாங்கல்ல, பத் உத்தமி பத்தினி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த பதிவிரத தன்மை இருக்கிறதுனால என்ன செய்வாங்க, பச்சை மண்ணுல பானை செஞ்சு அங்கே தண்ணி மந்துக்கிட்டு வருவாங்க. தினம் கொண்டாந்து கொடுக்க வேண்டியது தண்ணியை அந்த தண்ணீரை வச்சுதான் சிவ பூஜையில உட்காருவாராம் ஜமதக்கனி முனிவர். ஒரு நாள் என்ன பண்ணிருக்காங்க, இப்படி போனவங்கள நேரம் ஆயிருச்சு, ஆளை காணாம். என்னடா சிவ பூஜை பண்றதுக்கு நேரம் ஆயிருச்சுன்னு ஆளை காணாமே அப்படின்னு போயிருக்காங்க. இப்போ என்ன பண்றாங்க, முதல்ல எடுத்து பானை செஞ்சிருக்காங்க, தண்ணியை போய் மோந்திருக்காங்க, பானை உடஞ்சி வச்சு.
ஐயோ
பானை உடஞ்சி போனா என்ன ஆகுறது, மறுபடியும் மறுபடியும் எடுக்கிறது செய்யறது, மறுபடியும் தண்ணியை மோக்கிறது, பானை உடஞ்சி போறது.
மனசு கஷ்டமா இருக்கு. ஐயா
அங்க என்ன நடந்ததுன்னா, பானையை செஞ்சு போய் தண்ணி மோக்க போயிருக்காங்க. தண்ணி மோக்க போன இடத்துல இப்ப தண்ணியில குடிஞ்சு பார்த்தா நம்மளுடைய முகம் தெரியுமா இல்லையா?
கண்டிப்பா தெரியும்.
இப்ப தண்ணியை மோக்கிறக்கா அப்படின்னு குடிஞ்சிருக்கா, தண்ணியில வேற ஒரு முகம் தெரிஞ்சிருக்கு.
ஆஹா ஆஹாஹா
இந்த முகத்தை பார்த்த உடனே அப்படியே என்ன ஆகுதுன்னா மெய் மறந்துட்டானா.
ஓஹோ
என்னடா இப்படி ஒரு அழகா, ஆஹாஹா இப்படி ஒரு அழகான முகம் இந்த தண்ணிக்குள்ள தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலோட பார்த்தீங்கன்னா அந்த முகத்தை ஆந்தி பார்த்துருக்கான்.
ஆஹா
பார்த்த உடனே யாருன்னு தெரியலேன்னு நிமுக்கு என்ன செய்யறா, தண்ணியை மோந்துக்கிட்டு இப்படி தூக்கிறா, பானை உடஞ்சி வச்சு. காரணம் என்ன, அந்த பதிவிரத தன்மையை இழந்துட்டா.
ஓஹோ
ஆஹ் அந்த பதிவிரனுடைய தன்மை என்னன்னா, நம்ம சொன்ன சொல்ல காப்பாற்றணும், நம்ம கடைப்பிடிக்கிறத வந்து ஒரு நாள் வந்து மாறக்கூடாது. சொல்லுவாங்கல்ல, மனைவி வாச்சது யாருக்குன்னா யாருக்கு,
மனைவி அமைவதெல்லாம்
இறைவன் கொடுத்த வரம்பாக.
ஆ
மனைவி வாச்சது யாருன்னா வள்ளுவருக்கு அப்படிம்பாங்க.
நல்ல வாசம்.
இந்த வா வாசு அம்மா என்ன செய்வாங்கன்னா, தினம் என்ன செய்வாங்கன்னா சாப்பாடை கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு டம்ளர்ல தண்ணியும் பக்கத்துல ஒரு ஊசி கொண்டு வந்து வச்சிருப்பாங்களாம்.
ஏன்
அது ஏன்னு கடைசி வரை அந்த அம்மாவுக்கு தெரியலையா. பாத்தீங்கன்னா உயிர் போகிற நிலைமையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா உயிர் தொண்டைக்கு நெஞ்சுக்கு இழுத்து கிடந்திருக்கு சொல்லுவாங்கல்ல. அப்ப எதையோ நினைச்சுக்கிட்டுல வந்து இப்படி பங்காளிட்ட கேட்டா இது ரொம்ப விளக்கமா சொல்லுவாங்க.
சொல்லுவாரு.
அது இப்ப கேட்பாங்க. என்ன பண்ணிருக்காரு, ஏம்மா எதுவும் ஆசை இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே வேற ஒண்ணும் இல்லை, சாப்பிடும் பொழுது ஒரு கிளாஸ்ல தண்ணியும் தண்ணீரும் ஒரு ஊசியும் கொண்டாந்து வைக்க சொல்லுவிய, அதை நான் அப்போ நீங்கள் என்னைக்கு சொன்னீங்களோ அதுல இருந்து கடைசி வரை செஞ்சுக்கிட்டே இருந்தேன்.
ஓஹோ
இது எதுக்கு வைக்க சொன்னீங்கன்னு கடைசி வரை எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொன்னாரா.
தெரியாம போச்சு.
அப்புறம் சொன்னாரா, நான் சாப்பிடும் பொழுது ஏதாவது ஒரு உணவு வந்து கீழே விழுகும், ஒரு பருக்கை வந்து கீழே விழுந்துரு வச்சுக்கோங்க, சாப்பாடு கீழே விழுந்துருச்சுன்னா இதை ஊசியில் எடுத்து குத்தி, இது வீணா போகக்கூடாதான், ஊசியில் எடுத்து குத்தி தண்ணீர் நினைச்சு அதை வந்து சாப்பாட்டில் போட்டுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பிடும் பொழுது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பருக்கு கூட அவர் வாழ்நாளில் கீழே விழுந்தது இல்லையா.
ஓஹோ கீழே
இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக கரண்டியில் அள்ளும்போது நாலு வரைக்கும் அங்கே விழுங்க, நம்ம தட்டில் விழுகிறதுக்குள்ள இதுக்குள்ள பாதி கீழே கொட்டிடுறோம்.
ஆமா. இன்னும் கோவப்பட்டா தட்டு பறக்கும்.
அப்படி பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். நாரதர் தெரிவித்த வள்ளியை சந்திப்பதற்கு முன்பாக யார் ஒரு ஆள் ஒருவர் அங்கும் இங்குமா விலகிக் கொண்டிருக்கிறார். நாரதர் தெரிவித்த வள்ளி வருதானா அழகான ஒரு எடுத்துக்காட்டு என்பதற்காக மணியே மணிக்குயிலே மாலையிலம் கதிரழகே கொடியே கொடிமலரே கொடியிடையில் மணியழகே தொட்ட இடம் பூவணக்கும் துளிர்கரமோ தொடையினிக்கும் பூமரப்பாவை நீ இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி. ஓ மணியே மணிக்குயிலே மாலையிலம் கதிரழகே கொடியே கொடிமலரே கொடியிடையில் மணியழகே. பொன்னில் வடித்த சிலையே பிரம்மன் படைத்தான் உனையே வண்ணமயில் போல வந்த பாவையே என்னை இனிக்கும் நிலையே இன்பம் கொடுக்கும் கலையே உன்னை எண்ணி வாழும் எந்த ஆவியே. கண்ணிமைகள் தூண்டிவிட்டு அதனை தூண்டிவிட்டு எண்ணி எண்ணி நீங்க வைக்கும் தேனிலையே. பெண்ணிமையினாதரித்து பேசிப்புட்டு காதலித்து இன்பம் கொண்ட காரணத்தால் பூங்கழகே சொல்லி சொல்லி ஆசை வைத்தேன் கொடியிடையில் பாசம்
பூமர பாட கேளடி இங்கு நான் பாடும்
பாமர பாட கேளடி.
மணியே மணிக்குயில் கதிரழகே.
மாலையிடம் கன்னிமைகளை வருத்தி கனவுகளை துரத்தி மென்மனதினால் வடித்த
மூக்குத்தி
என்னுயிரிலே ஒருத்தி கண்டபடி என்னை துரத்தி அம்மனவள் வாங்கி கொண்ட மூக்குத்தி. கோவில் மணி ஓசை நெஞ்சில் குடி வந்து தானொலிக்கு ஊரை விட்டு கேட்க வரும் தேவதைகள். தூபமிட்டு தூண்டிலிட்டு தூபமிட்டு தூண்டிலிட்டு ஓடி வந்து கேட்க வரும் வானவர்கள். அந்தி வரும் நேரமம்மா ஆசை விட கேட்குதம்மா.
பூமரப்பால கேளடி இங்கு நான் பாடும்.
பாமர பாடல் கேளடி.
ஓ.
மணியே மணிக்குயிலே வாழையிலம் கதிரழகே, கொடியே கொடிமலரே கொடியிழகே மணியழகே. நாரதர் தெரிவித்த வள்ளியை சந்திப்பதற்கு முன்பாக ஒரு ஆள் ஒருவர் அங்கும் இங்கும் ஆடாய் கொண்டிருக்கிறார். யார் அவர், எதற்காக என்ற சற்று அவரை சந்திக்கலாம். ஆகையினால் போதுவார் போதுவார்.
போதுமா? போதுமா?